நம்ம தேவையான மசாலா அரைச்சிடலாம். சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஒரு நா அஞ்சு ஸ்பூன் சீரகம், பத்து மிளகா எடுத்துப்போம், காஞ்ச மிளகா. எல்லாத்தையும் ஒரு வாணலியில் போட்டு வறுத்து எடுத்துடலாம். இது நல்லா ஆறின பிறகு தான் இதை அரைக்கணும். அதே வாணலியில் அதை எடுத்து வச்சுட்டு அந்த வாணலியில் எண்ணெய் ஊற்றிப்போம். அதில் நிறைய மூணு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுப்போம். நிறைய பெருஞ்சீரகம் போடணும். அப்புறம் ஒரு ஆறு வெங்காயம், நிறைய வெங்காயம் போடணும். அது நல்லா வதங்கணும், நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக வதக்கிப்போம். அது நல்லா வதங்கின பிறகு அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிப்போம். இந்த மாதிரி நல்லா செவந்து வதங்கிடணும். வதங்கின பிறகு வாத்துக்கறி அதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து அதோட ஆட் பண்ணி நல்லா கிண்டிகிட்டே இருப்போம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். இப்போவே ஒரு அரை வேக்காடு கிட்ட தான் வெந்திருக்கும். பார்க்க தான் சுருண்டை போன மாதிரி இருக்குது. நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நாலு ஸ்பூனாவது போடணும். இது முக்கால் கிலோ கறி இது. அது நல்லா வதக்கிப்போம். நல்லா வதங்கின பிறகு ஒரு மூணு தக்காளி, தக்காளி நிறைய தேவையில்லை, அதையும் நல்லா வதக்கிப்போம். அதோட ஆட் பண்ணி நல்லா வதங்கின பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இது எல்லாமே கலந்த மிளகாத்தூள் இது, அதையும் ஆட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் இந்த நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூட போடலாம். ரெண்டு ஸ்பூன் போதும், ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் பச்சை கருவேப்பிலை நிறைய போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அதுவும் வதங்கிடுச்சு. அது வதங்கின பிறகு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும். நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோன்னெலாம் இல்லை, ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு அரை டம்ளர் ஊற்றி மூடி வச்சு நல்லா வேக விடணும். இது ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. மூடி வச்சிடலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். இடையில இடையில கிண்டி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் மேலே வதந்து வர்ற மாதிரி நல்லா வந் வெந்த பிறகு நல்லா கிண்டி விட்டுப்போம். இப்போ வெந்துருச்சான்னு எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வேகலைன்னா நல்லா இருக்காது. நல்லா ரொம்ப நேரம் வேக விடணும். நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற அளவுக்கு வெந்த பிறகு கொத்தமல்லி தழையை தூவி விட்டு இறக்கிடலாம். அதுக்கப்புறம் பெப்பர், எவ்வளோ பெப்பர் வேணுமோ போட்டுக்கோங்க. சளி இருக்க டைமில் சாப்பிட்டா அந்த சளியெல்லாம் போயிடும். இது இந்த வாத்துக்கறி வந்து சூடு, உடம்புக்கு சூடு. சளி பிடிச்சிருக்கும் போது சாப்பிட்டா நல்லா ந நல்லது உடம்புக்கு.